திருப்பாவை. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோரெம்பாவாய். முந்தி வந்து உங்களை எழுப்புவேன் என்று வாயால் வெறும் பேச்சு பேசிய நங்கையே, எழுந்திரு, வெட்கமில்லாதவளே, நாவின் நீட்சியுடையவளே, அதாவது வெறும் வார்த்தைகளை மட்டும் உடையவளே, உங்கள் வீட்டு புழக்கடை தோட்டத்தில் உள்ள குளத்திலே செங்கழு நீர் பூக்கள் பூத்தன. ஆம்பல் என்ற அல்லி மலர்கள் இதழ் குவிந்து வாய் மூடின. காவியாடை உடுத்தவர்களும் வெண்மையுடைய பற்களை உடையவர்களுமான தவசீலர்கள் தங்கள் பொறுப்பேற்றுள்ள திருக்கோயில்களை திறக்கச் சென்று விட்டனர். அங்கு சங்கொலி இடுகின்றனர். சங்கு சக்கரம் ஏந்திய நீண்ட திருக்கைகளையும் தாமரை போன்ற கண்களை உடையவருமான கண்ணனை பாடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. எழுந்திரு, எழுந்து வா உடனே என்று தோழியர் அழைப்பதாக கோதை நாச்சியார் கூறுகிறார். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.